மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, மூலம் நட்சத்திரம். நமக்கு பிறக்கும் குழந்தைக்கு ஒரு நல்ல பெயர் சூட்ட வேண்டும் என்பது தவிர்க்க முடியாத பாவமற்ற ஒரு ஆசை. யாரும் குறை சொல்ல முடியாது. பல குடும்பங்களில் தம்பதியர் பரிதவிப்பார்கள். நாள் கணக்காக நெட்டிலே போட்டு அப்படி போட்டு இப்படி போட்டு அவர்கள் பெயரை தேர்ந்தெடுப்பதற்குள் பெரும்பாடாக இருக்கும். ஏனென்றால் தான் பெற்ற குழந்தை நல்லபடியாக வர வேண்டும், சமூகத்தில் நல்லவனாக இருக்க வேண்டும், அறிவுள்ளவனாக இருக்க வேண்டும், எல்லோரிடமும் மதிப்பினை பெற வேண்டும் என்பது மிக முக்கியமாக அவர்களது எண்ணம். அதை சொல்லித்தான் வருகின்றார்கள் பெயர் வைப்பதற்கு கூட. அதனால் தான் சொல்கிறேன். ஆனால் நிகழ்காலத்தில் நடப்பது என்ன? பல பெயர்களை, அதாவது நம் நாட்டு தமிழ் மொழி சம்பந்தமில்லாத பல பெயர்களை உச்சரிப்பதற்கே, இந்த வார்த்தையை மட்டும் கவனியுங்கள், உச்சரிப்பதற்கே கஷ்டமான பெயரை வைத்து விடுகின்றார்கள். பெயர் சக்தி ஊட்ட வேண்டும் என்று சொன்னால் அந்த பெயரை உச்சரிக்கும் ஒவ்வொருவரும் எப்படி உச்சரித்தாலும் சரியாக இருக்க வேண்டும். இது இரண்டு வகையில் சாத்தியப்படும். ஒன்று, அந்த எதுகை மோனை என்று சொல்வார்களே, அதுவும் எல்லோராலும் எளிதாக சொல்ல முடிந்த வார்த்தையாகவும் இருக்க வேண்டும். நாம் இந்த இஷ், இந்த வடமொழி சொல், இது ஒழுங்காக உச்சரிக்க முடியாமல் சில பெயர்கள், இதெல்லாம் அந்த குழந்தைக்கு சக்தி ஊட்டும் பெயராக வராது. இப்பொழுது இன்னொன்றை பார்க்க வேண்டும். அந்த அமைப்பு எப்படி இருக்க வேண்டும்? உதாரணத்திற்கு ராமகிருஷ்ணன் வைத்தால் நன்றாக இருக்குது. கிருஷ்ணன் ராமன் நன்றாக இருக்குமா?
Balakrishnan, Krishnan Balu, பால வருமா? இந்த அமைப்பும் உச்சரிக்கும் போது எளிமையாக அழகாக இருக்க வேண்டும். இதில் ஒரு தனி கவனமே தேவை. ஒரு நடந்த விஷயத்தை சொல்கிறேன். லண்டனில் உள்ள ஒரு விஞ்ஞானியும் நியூயார்க்கில் உள்ள ஒரு விஞ்ஞானியும் ஒரு புது நூலினை கண்டுபிடித்தார்கள். அதற்கு என்ன பெயர் வைக்கலாம்? என் என் நான் பிறந்த ஊரின் பெயரும் நீ பிறந்த ஊரின் பெயரையும் இணைத்து வைப்போமே, நாட்டுப்பற்று. London L O N, New York N Y வைத்தார்கள். சரி வரவில்லை. உடனே மாற்றி போட்டார்கள், என்ஒய் எல்ஓஎன் நைலான். இது உண்மையில் நடந்த நிகழ்வு. நாம் நன்றாக சொல்லும்போது எப்படி இருக்கிறது? அன்பர்களே, ஒரு உண்மையை சொல்கிறேன். எந்த ஒரு வாக்கியமோ எந்த ஒரு வார்த்தையோ இதுபோல் சொல்வதற்கு எளிமையாக அழகாக அமையும் என்றால் உச்சரிக்கும் போது யாருக்கும் பிழை ஏற்படா வகையில் இருக்கும் என்று சொன்னால், ஒரே மாதிரியே அதை உச்சரித்து கொண்டு வந்தால் அந்த வார்த்தை மந்திரமாக மாறும். சாஸ்திரம் சொல்லுகிறது. இதேதானே பெயருக்கும். அப்படி என்றால் அந்த பெயர் நாம் எப்படி அமைக்க வேண்டும்? ஏன் குமார், பாபு, பாலன் என்ன கெட்டுவிட்டது? உச்சரிக்கும் போது யாரும் பிழை வராமல் தானே உச்சரிக்கின்றார்கள். எப்படி இருப்பினும் நாம் எளிதாக சொல்ல முடிந்த, சொல்லும்போது அழகாக ஒரு இசை தரக்கூடிய வகையில் பெயரினை வைக்க வேண்டும். அப்படி வைத்தால் அந்த குழந்தையை பெயர் சொல்லி கூப்பிட கூப்பிட ஒரு சக்தி, ஒரு ஆறா அந்த குழந்தையை சுற்றி வரும். இதை சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை உங்களுக்கும் சொல்லிவிட்டேன். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்கள் லட்சிய பணியை நிறைவேற்ற தடைகள் பல வருகின்றன, வந்தன. விடாது முயற்சித்து அந்த காரியத்தை செய்தீர்கள். நன்மையையும் நல்ல பெயரையும் பெற்றீர்கள். எனவே இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு.
ரிஷபராசி அன்பர்களே, புதுமையாக ஏதேனும் ஒன்றை நாம் கை கொண்டால், செய்தால் வெற்றி, நல்ல பெயர் ஏற்படுவது உண்டு. சில நேரங்களில் நஷ்டம், அவப்பெயர் ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பு இன்று உங்களுக்கு இருக்கிறது, கவனம். மிதுன ராசி அன்பர்களே, புகழ் பெறும் நாள். நீங்கள் பெற்றிருக்கும் உங்கள் திறமையை காட்டி அந்த திறமையால் நற்பயன் விளைவதை பார்த்து உங்களுக்கு புகழ் கூடும் நாளாக காட்டுகிறது. கடகராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இது இந்த வெற்றி உங்கள் புத்தியால் திறமையால் ஏற்பட்டது அல்ல. ஏற்கனவே நீங்கள் பெற்ற அனுபவத்தை ஆதாரமாக வைத்து செயல்பட்டதா இந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்லுவார்கள். இன்று நீங்கள் கொல்லும் வார்த்தையை பேச இருக்கின்றீர்கள். இதனால் நீங்களும் வருந்துவீர்கள். சற்று கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, பலர் வேறு ஆசிரியர்கள் எழுதியதை படித்து பயன் பெறுவார்கள். இன்று உங்கள் கதை வேறு. நீங்கள் ஒரு படைப்பை படைத்து மற்றவர்கள் அதை மதிக்கின்றார்கள். மிக மிக உன்னத நிலை இந்த நிலை. இன்று உங்களுக்கு அந்த நிலை வாய்க்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை முழுமையாக முடிக்கும் நாளாக காட்டுகிறது. இன்றைய உங்களது செயல் மற்றும் முயற்சி பார்ப்பவர் அனைவரையும் பாராட்டச் சொல்லும்.
விருச்சக ராசி அன்பர்களே, கட்டளைக்கு அடிபணிந்து நல்ல லாபத்தை பார்க்கும் நாள். உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் இடுகின்ற ஒரு கட்டளையை நீங்கள் சிரமேற்கொண்டு மதிப்பளித்து அதன்படி நடந்து நல்ல வெற்றியை பார்க்கும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, ஒரு வேலையை எப்போது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், இந்த நுணுக்கத்தை சரிவர புரிந்து அதன்படி நடந்தால் வெற்றி நிச்சயம். இன்றைய தினம் நீங்கள் அப்படி நடந்து ஒரு வெற்றியை அடைவீர்கள். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் பெரிதும் நம்பிய ஒரு நபரோ ஒரு விஷயமோ உங்களுக்கு கை கொடுக்காத காரணத்தால் ஒரு விரயம் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே மாற்று வழியையும் கைவசம் வைத்துக் கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். ஒரு புதிய வழியில் செயல்பட்டு இந்த லாபத்தை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, ஒரு பட்டம் பதவி உயர்வு இன்று உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்த வேலையை சரியாக செய்து திறமையாக செய்து நற்பெயர் எடுத்த காரணத்தால் இது நடக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.